delhi க்கு போனாலே அதுக்கு ஏதோ பாரதிய ஜனதா கட்சி அதுல கை இருக்கிறதுன்னும் போனாலே பெரியவங்களெல்லாம் பார்க்கறதுக்கு போறாங்கன்றதும் ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தக்கூடாது. அவர் ஏதோ விளையாட்டு நிகழ்ச்சிக்கு போயிருக்காருன்னு நான் கேள்விப்பட்டேன். ஆனா என்னை பொறுத்த மட்டில் உண்மை கரூரிலிருந்து வெளிவர கொண்டு வரப்பட வேண்டும். செந்தில் பாலாஜி ரொம்ப கூலா உட்காந்துட்டு அங்க தண்ணி பாட்டில் கடந்ததா, இல்லைன்னா ஏன் குழு அமைக்கல அப்படின்னு அவ்வளோ பேர் 41 பேர் இறந்திருக்கிறார்கள். அதை பற்றி ஒரு குற்ற உணர்ச்சியே இல்லாம அவர் விவாதம் செய்து கொண்டிருக்கிறார். ஆனா இன்னைக்கு காலகட்டத்துல அரசாங்கம் தவறே செய்யவில்லை என்று சொல்ல முடியாது. எல்லோருமே அங்கே சென்று பார்த்தவர்கள், அங்கே இடம் கொடுத்த இடம் குறுகிய இடம், அந்த மாதிரி ஜெனரேட்டர் ஆஃப் ஆச்சா, கரண்ட் ஆஃப் ஆச்சா, இன்னும் விவாதம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனா அவங்க ஜட்ஜு, தனிநபர் ஜட்ஜில் ஒரு விசாரணை போட்டுட்டு அரசு அதிகாரிகளை வைத்து ஒரு பிரஸ் மீட் வைக்கிறாங்க. அதே மாதிரி செந்தில் பாலாஜி ஒரு பிரஸ் மீட் வைக்கிறாரு. ஆக நீங்க விசாரணை வெளியே வராம நீங்களா எல்லா ஆதாரத்தையும் வெளியே கொடுத்து பிரஸ் மீட் வச்சா அப்புறம் விசாரணை எதுக்கு? அந்த விசாரணை மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஆனா Thirumavalavan போன்றவர்கள் எல்லாம் ஏதோ பாஜக இதுல விளையாடுறது, பாஜக இதுல அரசியல் செய்து. நான் என்ன கேட்கிறேன், ஒரு இடத்துல மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், அந்த இடத்துக்கு பாஜக போனா நீங்க ஏன் பதறீங்க? உண்மை வெளியே வந்து விடுமோ என்று உங்களுக்கெல்லாம் அச்சம். நாங்கள் என்றுமே மக்களோடு நின்று கொண்டிருக்கிறோம். அதனால எங்களது பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்தார்கள், அவர்கள் உண்மையை கண்டறிந்திருக்கிறார்கள். எங்கள் தேசிய தலைவரிடம் அவர்கள் அந்த கருத்தை தெரிவிப்பார்கள். அதனால் உண்மை வெளிவருவதற்கு பாரதிய ஜனதா கட்சியின் அந்த குழு மிக உதவி செய்யும் என்பது எனது கருத்து. ஒரு அநீதி ஒரு இடத்தில் நடந்தால் அதை பாரதிய ஜனதா கட்சி எதிர்க்கும் என்பதுதான் இதுல எங்களது கருத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். delhi க்கு போனாலே அதுக்கு ஏதோ பாரதிய ஜனதா கட்சி அதுல கை இருக்கிறது ஒன்றும் போனாலே பெரியவங்களெல்லாம் பார்க்கறதுக்கு போறாங்கன்றதும் ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தக்கூடாது. அவர் ஏதோ விளையாட்டு நிகழ்ச்சிக்கு போயிருக்காருன்னு நான் கேள்விப்பட்டேன். ஆனா என்னை பொறுத்த மட்டில் உண்மை கரூரிலிருந்து வெளிவர கொண்டு வரப்பட வேண்டும். செந்தில் பாலாஜி ரொம்ப கூலா உட்காந்துட்டு அங்க தண்ணி பாட்டில் கடந்ததா, இல்லைன்னா ஏன் குழு அமைக்கல அப்படின்னு அவ்வளோ பேர் 41 பேர் இறந்திருக்கிறார்கள். அதை பற்றி ஒரு குற்ற உணர்ச்சியே இல்லாம அவர் விவாதம் செய்து கொண்டிருக்கிறார். ஆனா இன்னைக்கு காலகட்டத்துல அரசாங்கம் தவறே செய்யவில்லை என்று சொல்ல முடியாது. எல்லோருமே அங்கே சென்று பார்த்தவர்கள், அங்கே இடம் கொடுத்த இடம் குறுகிய இடம், அந்த மாதிரி ஜெனரேட்டர் ஆஃப் ஆச்சா, கரண்ட் ஆஃப் ஆச்சா, இன்னும் விவாதம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனா அவங்க ஜட்ஜு, தனிநபர் ஜட்ஜில் ஒரு விசாரணை போட்டுட்டு அரசு அதிகாரிகளை வைத்து ஒரு பிரஸ் மீட் வைக்கிறாங்க. அதே மாதிரி செந்தில் பாலாஜி ஒரு பிரஸ் மீட் வைக்கிறாரு.
ஆக நீங்க விசாரணை வெளியே வராம நீங்களா எல்லா ஆதாரத்தையும் வெளியே கொடுத்து பிரஸ் மீட் வச்சா அப்புறம் விசாரணை எதுக்கு? அந்த விசாரணை மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஆனா Thirumavalavan போன்றவர்கள் எல்லாம் ஏதோ பாஜக இதுல விளையாடுறது, பாஜக இதுல அரசியல் செய்து. நான் என்ன கேட்கிறேன், ஒரு இடத்துல மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், அந்த இடத்துக்கு பாஜக போனா நீங்க ஏன் பதறீங்க? உண்மை வெளியே வந்து விடுமோ என்று உங்களுக்கெல்லாம் அச்சம். நாங்கள் என்றுமே மக்களோடு நின்று கொண்டிருக்கிறோம். அதனால எங்களது பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்தார்கள், அவர்கள் உண்மையை கண்டறிந்திருக்கிறார்கள். எங்கள் தேசிய தலைவரிடம் அவர்கள் அந்த கருத்தை தெரிவிப்பார்கள். அதனால் உண்மை வெளிவருவதற்கு பாரதிய ஜனதா கட்சியின் அந்த குழு மிக உதவி செய்யும் என்பது எனது கருத்து. ஒரு அநீதி ஒரு இடத்தில் நடந்தால் அதை பாரதிய ஜனதா கட்சி எதிர்க்கும் என்பதுதான் இதுல எங்களது கருத்தை நான் சொல்ல விரும்புகிறேன்.